கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மூன்றாவது நாள் கிருபையின் கூட்டம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கலாம். சங்கீதம் நூறுல சொல்றாரு, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதி முன் வாருங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யணும். இந்த மகிழ்ச்சி இல்லாமல் ஆராதனை செய்யும் பொழுது தேவனை நாம் தரிசிக்க முடியாது. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மக்களுடைய மனநிலையில மகிழ்ச்சி இழந்துதான் இருக்கிறார்கள். ஆனாலும் மனமகிழ்ச்சி கொடுப்பது வேதவசனம். மனமகிழ்ச்சியை கொடுப்பது பரிசுத்த ஆவியானவர். மனமகிழ்ச்சியை கொடுப்பது தேவனுடைய அன்பு. தேவனுடைய அன்பு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். மனிதனுடைய அன்பு நமக்கு மனமகிழ்ச்சியை தராது. அப்படி கொடுத்தாலும் அது நிலையற்ற அன்பாயிருக்கும், நிலையற்ற மனமகிழ்ச்சியா இருக்கும். வேதம் சொல்லுகிறது, மனமகிழ்ச்சியோடு நாம் கர்த்தரை ஆராதனை செய்யணும். எப்படி ஆராதனை செய்யணும்? மூணாவது வசனம் சொல்லுது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். தேவனே கர்த்தர் என்று அறியுங்கள். இயேசுவே கர்த்தர் என்று அறியுங்கள். நாமல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். அவர் நம்மை உண்டாக்கினார். ஆனால் நாம் கடவுள்களை உண்டாக்குகிறோம். இது ஒரு ஆச்சரியமா இருக்கிறது மனிதனுடைய ஞானம். வேதம் சொல்லுகிறது, நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயற்கையான ஒரு ஆடு, இயற்கையான மேய்ப்பன் என்ற தத்துவத்தில் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிறார். அவர் மேய்ப்பனாகவும் நம்மை ஆடுகளை மேய்க்கிறது போல கரிசனையோடு அன்போடு மேய்க்கக்கூடிய ஒரு ஆண்டவராய் இருக்கிறார். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். பாத்தீங்களா? நாமத்தை ஸ்தோத்தரிக்கணும். அப்போ ஆராதிக்கணும், மனமகிழ்ச்சியா வரணும், மனமகிழ்ச்சியா ஆராதிக்கணும், கர்த்தரை தேவன் என்று அறியணும். பாருங்க, அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கணும். ஆமா, இன்றைக்கு அவருடைய நாம தான் நமக்கு ரட்சிப்பு தந்திருக்கிறது. கீழே சொல்றாரு, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமா, இந்த வேதத்துல கர்த்தர் நல்லவர், அவர் போல இரக்கம் உள்ளவர் யாரும் கிடையாது இந்த உலகத்துல. அவர் மனித குலத்தின் மீது வைத்த இரக்கத்தை எப்படி வெளிப்படுத்தினார் என்றால், தன்னுடைய ஜீவனை பலியாக மரணத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. கவனித்து பாருங்கள், ஆண்டவருடைய வேதம் ஒரு உண்மையான வேதம், நடந்த சம்பவங்களை அப்படியே எழுதியிருக்கிற வேதம். ஆகினால அவருடைய கிருபை என்றென்றைக்கும் என்று சொன்னால் இன்று மட்டுமல்ல, அது என்றென்றைக்கும் என்று சொன்னால் அதுக்கு முடிவே கிடையாது. ஆனால் தான் வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
நிகழ்காலம், கடந்த காலம், மூன்று காலத்திற்கும் அவருடைய கிருபை மாறாமல் இருக்கிறது. ஆகினால்தான் அவர் ஆசாரித்துவம் மாறாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகினாலே இந்த கிருபை என்றென்றைக்கும் கைவிடாத கிருபை, என்றென்றைக்கும் நம்மை தாங்கக்கூடிய கிருபை. அந்த கிருபையை நம்பி நாலு பேர் கூடுனாங்கன்னா ஜெபிப்பாங்க. கிருபையினால கூடுற கூட்டம் வேற, சண்டையில கூடுற கூட்டம் வேற, சினிமா தியேட்டர்ல கூடுற கூட்டம் வேற, பாவத்துக்காக கூடுற கூட்டம் வேற. ஆனால் கிருபையின் கூட்டம் ஒன்று கூடுமானால் அவர்கள் தேசத்துக்காக ஜெபிப்பார்கள், கெட்டு போற மருமக்களை மீட்பதற்காக ஜெபிப்பார்கள். கிருபையின் கூட்டம் என்றாலே ஜெபிக்கிறவர்கள் அர்த்தம். கிருபையின் கூட்டம் என்றாலே தேசத்துக்காக அழுது புலம்பி தேசத்தை காப்பாற்ற ஜெபிக்கிறவர்கள். அதனால அவருடைய கிருபையை நாம் நம்பியிருப்போம். நாம் மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்வோம். அவர் கிருபைதான் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஜீவனை கொடுக்கிறது. மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய மாறாத கிருபை எங்களுக்கு இன்றைக்கு கர்த்தாவே மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்ய எங்களுக்கு நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனந்த சத்தத்தோடு உம்முடைய சன்னதி முன் வந்திருக்கிறோம். கர்த்தர் தே கர்த்தரே தேவன் என்று அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலே கேளும் தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லப்பட்ட அந்த சத்தியத்தின்படி கர்த்தரே தேவன் என்று நாங்கள் அறிந்து உம்மை ஆராதிக்கிறோம். இது நிமித்தமாய் என் தேவனாய் கர்த்தர் எங்களை நல்ல மேய்ச்சலில் நடத்தி நல்ல ஆவிக்குரிய ஆகாரம் கொடுத்து மனநிலைக்கு ஏற்ற வசனங்களை கொடுத்து தேறுதலை கொடுத்து நடத்தி வருகிறீர். தொடர்ந்து கர்த்தாவே இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீ நல்ல மேய்ப்பனாயிருந்து நல்ல மேய்ச்சலை கொடுத்து ஆசீர்வாதத்தை தந்து கரம் பிடித்து நடத்தும். பெரிய காரியம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.